இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் அரசர்கள் நூல்களுக்கு நுழைகின்றோம். இதற்கு முன்பாக ஒன்று மற்றும் ரெண்டு சாமுவேல் நூலில் இஸ்ரேலுடைய அரசு உரிமைகள் தொடங்கிய அந்த தொடக்கம் அந்த நூல்களில் நாம் பார்க்கிறோம். அது ரெண்டு சாமுவேல முக்கியமாக தாவீதினுடைய அரசு ஆட்சி உரிமையை பற்றி நாம் விவரிக்கப்பட்டது. இப்போ இங்கே முக்கியமாக இந்த அரசர்கள் நூலில தாவீதினுடைய அந்த முதுமை, அவருடைய இறப்பு, அதற்கு பின்பாக சாலமோனுடைய ஆட்சி உரிமை, அவர் எவ்வாறு ஆட்சி செய்தார், ஆண்டவருக்கு எவ்வாறு கோயில் எழுப்பினார் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்துகிறது. கடைசியில இந்த இஸ்ரேலானது தெற்கு வடக்காக ஒரு பிரிவை உண்டாகிறது. இந்த தெற்கு வடக்கின் பதிலாக வடக்கில் இருந்தவங்க எல்லாம் கடவுளுக்கு எதிராக செல்வதையும், அதற்கப்புறம் தெற்கில் இருந்த சில அரசர்களும் செல்வதையும், இவர்களை தண்டிக்க எலியா அந்த இறைவாக்கினர் இங்கு சுட்டி காட்டப்படுவதையும் இந்த நூல்களில் நாம் பார்க்கிறோம். முக்கியமாக இந்த முதல் அதிகாரமானது தாவீதினுடைய முதுமை பருவம், அவரை கவனித்துக் கொள்வதற்காக ஒரு இளம் பெண், அதாவது அபிசாகு என்பவனை கண்டு அவளை அரசரிடம் கொண்டு வர்றாங்க. அது மட்டுமல்ல, அதோனியா, அதாவது இவருடைய அப்சலோமுடைய தம்பி போல அடுத்து அதுக்கு அடுத்து இளையவன், அவன் அரசராக அவனையே திருப்பொழிவு செய்து கொள்வது. அதற்கு எதிராக சாலமோன் எவ்வாறு அரசராகிறான், அரசராக நியமிக்கப்படுகிறான் தாவீதின் அரசரால் என்பதையும் இந்த அதிகாரம் முழுக்க நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. கடைசியில தாவீதினுடைய அரியணையினுடைய முக்கிய நிகழ்வானது இந்த அதிகாரத்தில் நமக்கு காண்பிக்கப்படுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வாக்குத்தத்தத்திற்கு ஏற்ப நாத்தான் இறைவாக்கினரின் அந்த தூண்டுதலின் வழியாக தாவீது அரியணை ஏறக்கூடிய இந்த நிகழ்வை நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலும் பல தடுமாற்றங்கள் தடைகள் வந்தாலும் கடவுளுடைய திட்டம் பல்வேறு மனிதர்கள் வழியாக, நல்ல மனிதர்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள் வழியாக நமக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
தாவீது அரசர் முதுமை பருவமடைந்தார். அத்தள்ளாத வயதில் போர்வைகளால் அவரை போர்த்தியும் அவரால் குளிரை தாங்க இயலவில்லை. எனவே அவருடைய அலுவலர் அவரிடம், அரசே, நாம் தலைவராகிய உமக்கென ஓர் இளம் கன்னி பெண்ணை தேடப்போகின்றோம். அவள் அரசராகிய உமக்கு தாதியாக இருந்து பணிவிடை புரிவாள். அவள் உமக்கு அருகில் படுத்து எம் தலைவராம் அரசராகிய உமது குளிரை போக்குவாள் என்றார். அவ்வாறே அவர்கள் இஸ்ரேல் நாடெங்கும் சென்று அழகிய ஒரு இளம் பெண்ணுக்காக தேடி அலைந்து சூனேம் ஊரை சார்ந்த அபிசாகு என்பவளைக் கண்டு அவனை அரசரிடம் அழைத்து வந்தார்கள். பேரழகியான அந்த இளம் பெண் அரசருக்கு தாதியாயிருந்து பணிவிடை புரிந்து வந்தாள். ஆனால் அரசர் அவளோடு கூடி வாழவில்லை. அகீத்து என்பவனிடம் பிறந்தவனான அதோனியா நானே அரசனாவேன் என்று செருக்குடன் சொல்லிக்கொண்டு தனக்கென தேர் தேர்ப்படையையும் குதிரைப்படையையும் தன்முன் கட்டியம் கூறி சொல் கூறி செல்ல ஐம்பது பேரையும் பயிற்சி செய்து வைத்திருந்தான். நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று அவனுடைய தந்தை அவனை ஒருபோதும் கண்டித்ததே இல்லை. அவன் அழகு மிக்கவன், அப்சலோமுக்கு பின் பிறந்தவன். அவன் செருயாவினுடைய மகனான யோவாபுடன் குருவாகிய அபியத்தாருடனும் கூடி ஆலோசனை செய்தான். அவர்கள் அதோனியாவுக்கு துணை நின்றார்கள். ஆனால் குருவாகிய அந்த சாதோக்கும் யோ யோயதாவினுடைய மகன் பெனையாவும் இறைவாக்கினர் நாத்தானும் சிமயி இரேயி என்பவர்களும் தாவீதின் மெய்க்காப்பாளர்களும் அதோனியாவின் பக்கம் சேரவில்லை. பின்னர் ஏன்ரோக்கேல் அருகேயுள்ள சோகலேத்து என்ற அந்த பாறையின் மேல் ஆடுகளையும் எருமைகளையும் கொழுத்த கன்றுகளையும் அதோனியா பலியிட்டான். அரசனுடைய மைந்தரான தன் உடன் பிறந்தார் அனைவரையும் அரச அலுவலர்கள் அலுவலர் அலுவலராயிருந்த யூதாவை சேர்ந்த அனைவரையும் அதற்கு அழைத்திருந்தான். ஆனால் இறைவாக்கினர் நாத்தானையோ பிணையாவையோ மெய்காப்பாளர்களையோ தன் சகோதரன் சாலமோனையோ அவன் அழைக்கவில்லை. இப்படி இருக்க நாத்தான் சாலமோனின் தலையா தாயான பத்சேபாவிடம் சென்று தம் தலைவர் தாவீதிற்கு தெரியாமல் அகீத்தின் மகன் அதோனியா அரசனாகிவிட்டான், நீ இது பற்றி கேள்விப்படவில்லையா? உம் உயிரையும் உன் மகன் சாலமோன் உயிரையும் காத்துக்கொள்ள நான் உமக்கு ஆலோசனை ஒன்று கூறுகிறேன். உடனே அரசர் தாவீதை போய் பாரும். அவரிடம், என் தலைவரே, என் அரசரே, நீ அடியவளாகிய என்னிடம் உன் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் அமர்வான் என்று ஆணையிட்டு கூறவில்லையா? அப்படியாயின் அதோனியா அரசனாகியிருப்பது எப்படி என்று கேளும்.
அங்கு நீ அரசரோடு பேசிக் கொண்டிருக்கையில் நானும் உமக்கு பின் வந்து நீ பேசியவற்றை உறுதிப்படுத்துவேன் என்றார். அவ்வாறே பத்சேபா பள்ளி அறையில் இருந்து வயது முதிர்ந்த அந்த அரசரை பார்க்கச் சென்றார். அங்கே சூனேமை சார்ந்த அபிசாகு அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அரசரை பத்சேபா தாழ்பணிந்து வணங்க, அரசர் என்ன வேண்டும் என்று கேட்டார். அவர் அவரிடம், என் தலைவரே, நீர் உம் அடியாளாகிய எனக்கு உன் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் அமர்வான் என்று உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணையிட்டு கூறவில்லையா? ஆனால் என் தலைவராகிய அரசரே, இதோ அதோனியா அரசனாகிவிட்டான், இது உமக்கு தெரியவில்லை. அவன் மிகுதியான எருதுகளையும் கொழுத்த கன்றுகளையும் ஆடுகளையும் பலியிட்டிருக்கிறான். அரசனின் மைந்தர் அனைவரையும் குருவாகிய அபியத்தாரையும் படைத்தலைவர்கள் யோவாபையும் அழைத்திருக்கிறான். ஆனால் உம் அடியான் சாலோமோனை மட்டும் அழைக்கவில்லை. என் தலைவராகிய அரசரே, உமக்கு பின் அரியணை ஏற்றுபவன் யார் என்று நீரே அறிவிக்க வேண்டுமென்று இஸ்ரேல் மக்கள் அனைவரும் எதிர்நோக்கியிருக்கின்றனர். அப்படி அறிவிக்காவிடில் என் தலைவராகிய அரசர் உம் மூதாதையரோடு துயில் கொள்ளும் நாளில் நானும் என் மகன் சாலமோனும் குற்றவாளிகளாக கருதப்படுவோம் என்றார். அவர் இவ்வாறு அரசரோடு பேசிக் கொண்டிருக்கையில் இறைவாக்கினர் நாத்தான் உள்ளே வந்தார். அங்கே இருந்தவர்கள் அரசரிடம், இதோ இறைவாக்கினர் நாத்தான் இங்கு வந்திருக்கிறார் என்றார்கள். அவர் உள்ளே நுழைந்து அரசர் முன் சென்று முகங்குப்புற விழுந்து வணங்கினார். அப்பொழுது நாத்தான், என் தலைவராகிய அரசரே, எனக்கு பின் அதே அதோனியா அரசரால் அரசாள்வான், அவன் என் அரியணை மீது அமர்வான் என்று நீர் கூறியதுண்டா? எனில் அதோனியா இன்று இங்கிருந்து போய் மிகுதியான எருதுகளையும் கொழுத்த கன்றுகளையும் ஆடுகளையும் பலியிட்டிருக்கிறான். அரசனின் மைந்தர் அனைவரையும் படைத்தலைவராகிய யோவாபையும் குருவாகிய அபியத்தாரையும் அதற்கு அழைத்திருக்கிறான். அவர்கள் அவனோடு உண்டு குடித்து அரசர் அதோனியா வாழ்க என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உம் அடியானாகிய என்னையும் குரு சாதோக்கையும் யோவா யோயாத்தாவினுடைய மகன் பெனாயாவையும் உம் அடியான் சாலமோனையும் அவன் அழைக்கவில்லை. என் தலைவரும் அரசருமாகிய உமக்கு பின் அரியணையில் யார் அமர வேண்டும் என்று அடியனுக்கு நீ தெரிவிக்கவில்லை. இவ்வாறு இருக்க இவையெல்லாம் என் தலைவராகிய அரசரது சொற்படி நடந்திருக்க கூடுமா என்று கேட்டார். அப்பொழுது தாவீது அரசர் மறுமொழியாக, பத்சேபாவை என் முன்னே வரவழையுங்கள் என்றார். அவரும் அரசரிடம் வந்து அவர் முன்னிலையில் நின்றார். அரசர், எல்லா துன்பங்களினின்றும் என் உயிரை காத்த காத்த வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உன் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் எனக்கு பதிலாக அமர்வான் என்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணையிட்டு முன்பு நான் சொன்னதை இன்று நான் செய்து முடிப்பேன் என்றார். அப்பொழுது பத்சேபா முகம் தரையில் பட தாழ்ந்த அரசரை வணங்கி, என் தலைவராகிய தாவீது அரசர் நீடூடி வாழ்க என்றார். தாவீது அரசர் குரு சாதோக்கியும் இறைவாக்கினர் நாத்தானையும் யோயாத்தாவினுடைய மகன் பிணையாவையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் அரசர் முன் வந்தார்கள். அரசர் அவர்களிடம், உங்கள் தலைவருடைய அலுவலரும் நீங்களும் சேர்ந்து என் மகன் சாலமோனை என் கோவேறு கழுதையின் மேல் அமர்த்தி கீக்கோ கீகோனுக்கு அழைத்துச் செல்லுங்கள். அங்கே குரு சாதோக்கும் இறைவாக்கினர் நாத்தானும் அவனை இஸ்ரேல் அரசனாக திருப்பொழிவு செய்யட்டும் என்றார். எக்காளம் முழங்க சாலமோன் அரசர் வாழ்க என்று வாழ்த்துங்கள். அதன் பின் அவனை இங்கே அழைத்து வாருங்கள். அவன் வந்து என் அரியணை மீது அமர்ந்து எனக்கு பதிலாக அரசாள்வான். இஸ்ரேல் மீதும் யூதாவின் மீதும் அவனை தலைவனாக நியமிக்கிறேன் என்றார். யோயா யோயாத்தாவினுடைய மகன் பெனையா அரசருக்கு மறுமொழியாக, அப்படியே ஆகுக, என் தலைவரான அரசரின் ஆண் அரசரின் ஆண்டவராகிய கடவுள் நீ சொன்னதை உறுதிப்படுத்துவாராக. ஆண்டவர் என் தலைவரான அரசருடன் இருந்தபோல் இருந்தது போல் சாலமோனுடன் இருப்பாராக. அவரது அரியணையை என் தலைவராம் தாவீது அரசரின் அரியணையை விட மாண்பு மிக்கதாக ஆக்கியருள்வாராக என்றான். அவ்வாறே குரு சாதோக்கும் இறைவாக்கின நாத்தான், யோயாத்தாவினுடைய மகன் பிணையா பிணையா, கிரேத்தியர், பெலேத்தியர் ஆகியோர் அங்கிருந்து போய் சாலமோனை தாவீது அரசரின் கோவேறு கழுதையின் மேல் அமர்த்தி கீகோனுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கே குரு சாதோக்கு கூடாரத்திலிருந்து எண்ணெயை கொம்பை எடுத்து வந்து சாலமோனை திருப்பொழிவு செய்தார். அப்பொழுது எக்காளம் முழங்க எல்லா மக்களும் சாலமோன் அரசர் வாழ்க என்றனர். எல்லா மக்களும் தாரை ஊதிக்கொண்டு மிகுந்த அக்களிப்போடும் ஆர்ப்பரிப்போடும் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். அவர்கள் எழுப்பிய அந்த பேரொளியால் நிலமே நடுங்கிற்று. அதோனியாவும் அவனோடு இருந்த அனைத்து விருந்தினரும் உண்டு முடித்த வேளையில் இப்பேரொளி அவர்கள் காதுக்கு எட்டியது. எக்கால ஒளி காதில் விழவே யோவாபு, நகரில் ஏன் இத்துணை ஆரவாரம் என்று வினவினார். அவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது குரு அபியத்தாரினுடைய மகன் யோனத்தான் அங்கு வந்தான். அதோனியா, உள்ளே வா, நீ திறமை மிக்கவன், நல்ல செய்தியே கொண்டு வருவாய் என்றான். யோனத்தான் அதோனியாவிடம் கூறியது, அதுதான் இல்லை, நம் தலைவராகிய அரசர் தாவீது சாலமோனை அரசராக்கிவிட்டார். அவர் குரு சாதோக்கு, இறைவாக்கினர் நாத்தான், யோயாதாவினுடைய மகன் பெனாயா, கெரோத்தியர், பெலேத்தியர் ஆகியோரை அவனோடு அனுப்பிவிட்டார். அவர்கள் அவனை அரசரின் கோவேறு கழுதை மேல் அமர்த்தினார்கள். குரு சாதோக்குக்கும் இறைவாக்கினர் நாத்தானும் அவனை கீகோனில் அரசனாக திருப்பொழிவு செய்துவிட்டனர். பிறகு அங்கிருந்து அக்களிப்போடு புறப்பட்டு சென்றனர். எனவேதான் நகரில் இத்துணை ஆரவாரம். நீங்கள் கேட்டது அந்த இரைச்சல்தான். சாலமோனும் இப்பொழுது அரச அரியணை மீது அமர்ந்துள்ளான். மேலும் அரசரின் அலுவலர் நம் தலைவராகிய தாவீது அரசரிடம் வந்து, உம் கடவுள் உமக்கு உமது பெயரை விட சாலமோன் பெயரை சிறப்படையதா சிறப்புடையதாய் ஆக்குவாராக. உமது அரியணையை விட அவரது அரியணையை மாண்பு மாண்புடையதாய் ஆக்குவாராக என்று வாழ்த்தினார். அரசரும் தம் படுக்கையில் வணங்கி தொழுது, இஸ்ரேலின் கடவுளை ஆண்டவர் போற்றி, அவர் இன்று என் அரியணை மீது ஒருவனை அமர்த்தியுள்ளார், அதனை நான் கண்குளிர கண்டேன் என்றார். உடனே அதோனியாவினுடைய விருந்தினர் அனைவரும் அச்சமுற்று எழுந்து தத்தம் வழியே ஓடிப்போயினர். அதோனியா சாலமோனுக்கு அஞ்சி ஓடி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டான். அப்பொழுது சாலமோனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது, அதோனியா சாலமோன் அரசருக்கு அஞ்சி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டிருக்கிறான். மேலும் அவன் அரசர் சாலமோன் என் அடியானாகிய உன்னை வாளால் கொல்ல மாட்டேன் என்று இன்றே ஆணையிட்டு கூறட்டும் என்று வேண்டுகிறேன் வேண்டுகிறான். சாலமோனும் அவன் ஒழுங்கான முறையில் நடந்து கொண்டால் அவன் தலைமுடி ஒன்று கூட தரையில் விழாது. ஆனால் அவனிடம் வஞ்சனை எதுவும் காணப்பட்டால் அவன் சாக வேண்டும் என்று பதிலளித்தார். எனவே சாலமோன் அரசர் ஆள் அனுப்பி பலிபீடத்திலிருந்து அவனை கொண்டு வரச் செய்தார். அவனும் வந்து சாலமோன் அரசர் முன் விழுந்து வணங்கினான். சாலமோன் அவனிடம், நீ உன் வீட்டுக்கு போகலாம் என்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.